Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மனித உரிமை கழகத்தில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவதற்கு திட்டமிட்டு இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்க அதிபரை சந்திக்கின்ற நிலையில் மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினால் இஸ்ரேலிய பிரதமர் போர்க்குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பானது இஸ்ரேலிய பிரதமருக்கு காதில் தேன் வந்து பாய்ந்தது போல மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் வெற்றி களிப்பில் பேசிய பேச்சுக்கள் உலகத்தை அதிர்ச்சியடைய செய்திருக்கின்றன. காசா என்பதை அமெரிக்கா பொறுப்பேற்கும் என்றும், காசாவில் வாழுகின்ற பாலஸ்தீன மக்கள் நல்ல மக்கள் என்றும், ஆனால் அதிர்ஷ்ட குறைவான மக்கள் என்பதனால் அவர்கள் காசாவிலிருந்து வெளியேறி மற்ற நாடுகளில் சென்று குடியேற வேண்டும் என்றும், அங்கிருக்கும் வெடிகுண்டுகளையும் இடிந்த கட்டிடங்களையும் அகற்றி அழகிய ஒரு பிரதேசமாக மாற்றுவதற்கு அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதாகவும் அமெரிக்கா காசாவை பொறுப்பேற்க போவதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அருகில் இருந்து சிரித்தபடி அவருடைய கருத்தை வழிமொழிந்து கொண்டிருந்தார். காசாவில் இருக்கின்ற மக்களை வெளியேற்றியதன் பின்னதாக அதை அமெரிக்கா பொறுப்பெடுத்த அதை அமெரிக்கா பொறுப்பெடுத்தால் என்ன, இஸ்ரேல் பொறுப்பெடுத்தால் என்ன என்பது ஒரு கேள்வி. பாலஸ்தீன மக்களினுடைய சொந்த நிலத்தை எடுப்பதற்கு அமெரிக்கா யார், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது என்ற கேள்வியும் வரும் நாட்களில் உருவாக இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் நடைபெற்றிருக்கின்ற இந்த சந்திப்பானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆபத்தான புள்ளியின் திருப்பமாக இருப்பதாக செய்திகள் எழுதுகின்றன. இது குறித்த விவரமான இது குறித்த விவரமான தகவல்கள் தொடர்ந்து வரும். இணை இது குறித்த விவரமான தகவல்களை தருகிறோம், இணைந்திருங்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மனித உரிமை கழகத்தில் இருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவதற்கு திட்டமிட்டு இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய முதல் ஆட்சி பகுதியில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் மனித உரிமைகள் பற்றி அவர் அசண்டை இனமாக பேசியபடி இருந்தார். அதைத் தொடர்ந்து இஸ்ரேலில் பொதுமக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஐநாவினுடைய உதவி ஸ்தாபனம் U N R W A இல் பாலஸ்தீன பயங்கரவாதிகள் இருந்தார்கள் என்று இஸ்ரேல் குற்றஞ்சாட்டியதை தொடர்ந்து அவர்களுக்கான உதவியையும் நிறுத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். மேலும் இதனுடைய உச்சகட்டமாக தென்னாப்பிரிக்காவுக்கான உதவிகளை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக போர்க்குற்ற நீதிமன்றில் பிரேரணையை கொண்டு சென்ற தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராகவும் தடை வருவது குறிப்பிடத்தக்கது. இப்படி போரில் வெற்றி வாகை சூடியதாக கருதப்படுகின்ற ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கப்பட்டிருக்கின்ற பெஞ்சமின் நெட்டன்யாகுவை காப்பாற்றுவதற்கும் அவருக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு எதிராக பகிரங்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்திருப்பதன் ஓர் அங்கமாக இது காணப்படுகின்றது. ஆனாலும் இஸ்ரேலிய பிரதமருக்காக இதை செய்ததாக அவர் சொல்லாவிட்டாலும் கூட இந்த சம்பவங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் இஸ்ரேலிய பிரதமருடன் தொடர்பு பட்டு நிற்பதை மறுப்பதற்கும் இல்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவும் ஐரோப்பிய தலைவர்களுடைய இக்கட்டான நிலையும் பற்றி ரஷ்ய அதிபர் புட்டின் சிரித்தபடி பேட்டி வழங்கி இருக்கின்றார். ஐரோப்பிய தலைவர்களினுடைய கழுத்தை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பிடிக்க தொடங்கிவிட்டார். விரைவில் அவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய கால்களில் விழுகின்ற காட்சியை காண்பீர்கள். இவர்கள் சொந்த காலில் நிற்க தவறியதன் காரணத்தினால் வந்த வினை இது என்றும் புட்டின் கேலி செய்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது ஐரோப்பாவில் இப்பொழுது ஆளுமையுள்ள தலைவர்கள் இல்லை என்றும் இந்த தலைவர்களினுடைய நடத்தைகளை பார்க்கின்ற பொழுது இவர்கள் சரியான கல்வி தகமை இல்லாமல் தலைமைத்துவத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்று தன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்றும் எந்த காரியத்தையும் உருப்படியாக செய்ய தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள் என்பதும் கவலை தரும் விடயம் என்றும் ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபரை ஒரு சர்வாதிகாரி என்று ஐரோப்பிய தலைவர்கள் கூறி வருகின்றார்கள். ரஷ்யாவிலிருந்து வெளிவரும் V J T R K டிவிக்கான பேட்டி வழங்கிய அவர், இன்று பழைய காலத்தில் இருந்த ஐரோப்பிய தலைவர்கள் போன்ற தலைவர்கள் இல்லை. உதாரணமாக பிரான்சிய அதிபர்களாகிய சார்லஸ் டி கோல மற்றும் மிட்டரான், அதைத் தொடர்ந்து யக் சிராக், இவர்கள் ஆளுமையுள்ள ஐரோப்பிய தலைவர்களாக இருந்தார்கள். அதன் பின் யார் இருக்கின்றார்கள் என்று கேட்டார். இதுபோல ஜெர்மனியில் Willy Brandt, Helmut Kohl, Gerhard Schroeder ஆகியவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது யார் இருக்கின்றார்கள் என்றும் கேள்வி எழுப்பி, முதலாவது ஒரு நாட்டிற்கு தலைமை தாங்க வேண்டுமாக இருந்தால் சர்வதேச ரீதியாக தெரிந்த ஆளுமை உள்ள முகங்கள் இல்லாமல் இத்தகைய பதவிகளுக்கு வரக்கூடாது. பதவிகளுக்கு வருவார்களாக இருந்தால் தங்களுடைய ஆளுமையை அந்த பதவியை வைத்து உயர்த்தி கொள்ள வேண்டும். இதை எல்லாம் செய்யாமல் இவர்கள் எதற்காக பதவியில் இருக்கின்றார்கள் என்ற கேலி சிரிப்பை அவர் சிரித்திருக்கின்றார். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து சொந்த காலில் உங்களால் நிற்க முடியவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஜெர்மனியினுடைய சான்சலராக இருந்த ஸ்கோடர் ரஷ்யாவினுடைய காஸ்போரமில் அதி உயர் பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புதிய உலக ஒழுங்கை உருவாக்குவதாக கூறி தன்னோடு இருந்தவர்களுடைய கழுத்தை பிடித்து நெரிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அவரை எதிர்க்க முடியாமல், எதிர்த்து குரல் கொடுக்க முடியாமல் ஊமைகளாக இருக்கின்றார்கள் இவர்கள் என்றும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் கிளரி கிளின்டனை வீழ்த்துவதற்கு அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு முயன்றது தனக்கு தெரியும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இப்போது ஐரோப்பிய தலைவர்களுக்கும் ட்ரம்புக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கின்றது என்று கூறிய அவர், இன்றைய இளைய ஜெர்மன் தலைமுறையை தான் குற்றவாளிகளாக காணவில்லை என்றும், ஹிட்லரினுடைய தவறுகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்றும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் எஸ் எஃப் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவரும் சிறந்த அரசியல் சிந்தனையாளருமாகிய வில்லி சுவிண்டேல் இன்றைய நிலை பற்றிய தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார். பல ஐரோப்பிய நாடுகள் இன்று தங்களுடைய இருத்தலியலுக்கே அச்சுறுத்தலை அடைந்திருக்கின்ற அபாயமான நிலையில் இருக்கின்றன. கடந்த ஐம்பது வருடங்களில் தான் காணாத அபாய நிலையை இப்பொழுது காண்கின்றேன் என்றும், வரலாற்றில் மிகப்பெரிய நட்பு நாடாகவும் இராணுவ உதவி நாடாகவும் இருந்த அமெரிக்கா அரசியல் ரீதியாகவும் நட்பு நாடாக இருந்தது, பொருளாதார ரீதியாக பெரும் உதவிகளை வழங்கியது. இன்று நம்மை அச்சுறுத்துகின்ற நாடாக மாறிவிட்டது. இந்த சவால்களுக்கு ஒரே பதில், அரசியலுக்கும் பணத்திற்கும் இடையே ஓர் இறுக்கமான கோடு வரையப்பட்டு பிரிக்கப்பட்டிருந்தது. இன்று அந்த கோடு மிகவும் மெலிந்து அரசியலும் பணமும் ஒன்றாக கைகோர்த்து விட்டன. உதாரணமாக ஈலன் மஸ்க், டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரும் இணைந்திருப்பது அரசியல் வேறு பணம் வேறு என்கின்ற அந்த பிரிகோடு இல்லாமல் போயிருப்பதன் அபாயமாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய சிக்கல்களினுடைய அடிநாதமாகவும் இருப்பதாக அவர் கூறுகின்றார். டென்மார்க்கினுடைய states minister Mette Frederiksen Berlin, Paris, Brussels போன்ற இடங்களுக்கு சென்று டென்மார்க்கிற்கான ஆதரவையும் தலைவர்களை இணைக்கும் வேலையையும் செய்தது பாராட்டுதலுக்கு உரியது. இதை அறியாத வலதுசாரி அரசியல்வாதிகள் நிலைமையின் தீவிரவாதத்தை புரிந்து கொள்ளாது இந்த இக்கட்டான நிலையை தங்களுக்கு புள்ளிகளை சேர்த்துக் கொள்வதற்கான சாதகமான தருணமாக பயன்படுத்துகின்றார்கள். இது தவறு. உதாரணமாக பிரிட்டனில் நீல்ஸ் ஃபிராகேனுடைய பிரிக்ஸ்டை வெளியேற்றிய கட்சி இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற தொழிற்கட்சியை விட கருத்து கணிப்பில் முன்னேறி இருப்பதானது இந்த தவறான அரசியல் போக்கானது வளர்ந்து செல்வதன் அடையாளமாகவே இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலில் நீல்ஸ் ஃபிராகே அமெரிக்காவில் நின்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதேச்சாதிகாரம் உச்சத்தில் நிற்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து கதை ஜனநாயக எதேச்சாதிகாரம் என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அரசியலை பணமாக்கி இருக்கின்ற அவர்கள் பாரிஸ் ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினை மதிக்கின்றார்கள். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற சீத்துவ கேடு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு நஷ்டம் வந்தாலும் மிகப்பெரிய முதலீடு அவசியம் என்று கூறுகின்றார். இது செலவு கூடத்தான், ஆனால் செய்யப்பட வேண்டிய வேலைதான் என்றும் தெரிவிக்கின்றார். இருப்பினும் காலம் கடந்து விட்டதை அவர் மறந்திருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் நாற்பத்தி ஐந்து டேனிஸ்காரர்கள் அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள், சட்டமுரணாக அமெரிக்காவில் இருந்ததாக. இப்பொழுது அமெரிக்காவில் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் குடியுரிமை இல்லாமல் ஆங்காங்கு கரைந்து கிடக்கின்றார்கள் என்றும் பல இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தி இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏழாயிரத்தி நானூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. இதில் ஸ்கண்டினேவியன் நாடுகளைச் சேர்ந்த நூற்றி இருபது சுவீடிஷ் பிரஜைகள், முப்பத்தி ஒன்பது நோர்வே பிரஜைகள், இருபத்தி ரெண்டு பின்லாந்து பிரஜைகளும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கில் இருக்கின்ற முரண்பாடு காரணமாகவோ என்னவோ நாற்பத்தி ஐந்து டேனிஸ்காரர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் இனியாவது துணிந்து ஒற்றுமையாக நிற்க வேண்டும். இந்த விவகாரத்தில் ஒரு தனி தலைமையும் ஐரோப்பாவிற்கான ஒரு பெரும் தலைவரும் உருவாக வேண்டிய தருணத்தினுடைய தேவையை இந்த நிகழ்வுகள் காட்டியிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் என்றால் அமெரிக்கா என்று சொல்லுகின்றார்கள், ரஷ்யா என்றால் புட்டினை சொல்லுகின்றார்கள், சீனா என்றால் ஜி ஜின்பிங்கை சொல்லுகின்றார்கள், ஐரோப்பா என்றால் யாரை சொல்லுகின்றார்கள் என்கின்ற அளவிற்கு ஒரு மகத்தான இரும்பு தலைவர் உருவாக வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.